வணக்கம் செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கை ஆராய்ச்சி அறிக்கையை பார்க்கவும் ஜூலை ஞாயிற்றுக்கிழமை மாலை வானிலை ஆய்வறிக்கை காற்று சுழற்சி ஆந்திர பிரதேசத்திற்கு கனமழைப்படிவை கொடுக்கும் வகையில ஒரு சில இடங்களிலே மிக கனமழை பெடிவையும் ஓரிரு இடங்கள்ல அதீத மழைப்பொழிவு வரைக்கும் கொடுக்கும் வகையில ஆந்திர பிரதேச கடலோரம் வளிமண்டலத்தில் நீடிக்கிறது ஆந்திர பிரதேசத்தில் தொடர் மழை குறிப்பாக கிழக்கு மேற்கு கோதாவரி மாவட்டங்கள் கிருஷ்ணா மாவட்டங்கள்ல கிழக்கு மேற்கு கோதாவரி மாவட்டங்கள் மற்றும் கிருஷ்ணா குண்டூர் மாவட்டங்கள்ல கனமழைப்படிவை மிக கனமழைப்படிவை தொடர் மழைப்படிவை கொடுத்து வருகிறது அதே போல விசாகப்பட்டினம் ஸ்ரீகாகுளம் விஜயநகரம் உள்ளிட்ட மாவட்டங்களிலும் அரபிக் கடலோரம் மகாராஷ்டிரா கோவா கர்நாடக கடலோரம் விட கர்நாடகா மகாராஷ்டிரா கடலோரம் கொஞ்சம் வலுவாக தான் இருக்கு கோவாலையும் காரணம் வந்து இன்னும் வந்து அந்த பாகிஸ்தான் எல்லையோர நிகழ்வு முழுமையாக விடைபெறவில்லை வங்கக்கடல் நிகழ்வு தொடர்ந்து தீவிரமாக அரபிக்க அதாவது வங்கக்கடலில் மசூலிப்பட்டினம் மற்றும் விசாகப்பட்டினம் இடைப்பட்ட பகுதிகளுக்கு அதீத மழைப்பொழிவை கொடுக்கும் வகையில் வடமேற்கு மற்றும் மேற்கு காற்றை ஈர்த்து இருகாற்று இணைவை பெற்று ஆந்திர நிறைய மழைப்பொழிவை கொடுத்து வருகிறது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களோட கேரள பகுதி அதாவது மலை மாவட்டங்களின் கேரள எல்லையோர பகுதி கேரள எல்லையோர பகுதிகளில் நல்ல மழை பொடுகிறது கன்னியாகுமரி திருநெல்வேலி தென்காசி மாவட்டத்தின் மலைப்பகுதிகள்லையும் தேனி மாவட்டம் மற்றும் முல்லை பெரியார் அணைக்கட்டு பகுதி கொடைக்கரல் மலையோட மேற்கு பகுதி வால்பாறை பகுதி நீலகிரி மாவட்டத்திலையும் நல்ல மழை பொழிவு புரிந்து வருகிறது இதனிடையே தமிழ்நாட்டிலே வானம் மேகம் சூழ்ந்து காணப்படுகிறது ஆங்காங்கே லேசான மழைப்பொழிவு தொடர்கிறது காணப்படுகிறது அவ்வளோதான் பெரிதா இல்லை இது நம்ம எதிர்பார்த்த ஒன்றுதான் இன்றைக்கு வானம் மேகமூடுதுன்னு காணப்பட்டதன் காரணமா வெப்பத்தால் லேசாக்கி மேலிடாது தொடர்ந்து குளிர்ந்த சீதோஷ நிலை ஆந்திர பிரதேசத்துல மட்டும் மழை தமிழ்நாட்டிலே மேகம் உருவாக மட்டுமே காற்று இரு காற்று இணைவு இருக்கு வெப்ப நீராவி நீராவியோட சதவீதம் சரியான விகிதத்துல மழைப்பொடிவை ஏற்படுத்தும் வகையில் இல்லை இதனால மேகம் மட்டுமே உருவாகி வெப்பத்தை உயரச் செலையாமல் வெப்ப சலன மழைப்பொடிவு ஏற்படாமல் கேரளாவில் தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் மட்டும் மழைப்பொடிவை கொடுத்து வருகிறது இந்த நிலையில கண்டிப்பாக இன்றைக்கு இரவிலே வடகடலோரம் வடவுல் மாவட்ட மாவட்டங்கள்ல மழைப்பிடிவு உறுதியாக தெரிகிறது தற்பொழுது பார்த்தீங்கன்னா கர்நாடக எல்லையோரத்துல முதல்ல மழைப்பொழிவை தொடங்கும் கர்நாடக பகுதியில தொடங்கும் பிறகு ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள் வடகடலோர மாவட்டங்கள்ல இரவு எட்டு ஒன்பது மணிக்கு மேல் ஆங்காங்கே மழைப்பிடிவை தொடங்கி நள்ளிரவு அதிகாலையில சென்னை திருவள்ளூர் காஞ்சிபுரம் செங்கல்பட்டு திருப்பத்தூர் வேலூர் ராணிப்பேட்டை மற்றும் கிருஷ்ணகிரி போன்ற மாவட்டங்கள்லையும் கர்நாடகாவிலையும் ஆந்திர பிரதேசத்திலையும் கனமழைப்படிவை கொடுக்கும் விசாகப்பட்டினம் முதல் ஒங்கோல் வரைக்கும் இடைப்பட்ட நெல்லூர் வரைக்கும் விசாகப்பட்டினம் முதல் நெல்லூர் வரைக்கும் இடைப்பட்ட ஆந்திர பிரதேசத்துல மிக கனமழைப்பிடிவும் கிருஷ்ணா கோதாவரி மாவட்டங்கள் கிருஷ்ணா கோதாவரி கிழக்கு மேற்கு கோதாவரி மாவட்டங்கள் மற்றும் விசாகப்பட்டினம் அதிக அதிகனமழை அதீத மழைப்படிவு கூட தெரிகிறது ஆங்காங்கே ஆங்காங்கே தொடர் மழைப்படிவை கொடுக்கும் என்று தெரிகிறது அதாவது ஆங்காங்கன்னா மூன்று மூன்று மாவட்டங்களாக அவ்வப்பொழுது ஒவ்வொரு நாளும் இன்றைக்கு இரவு ஒரு நாள் நாளைக்கு ஒரு குறிப்பிட்ட ஒரு மூன்று மாவட்டம் நாளை இரவு ஒரு குறிப்பிட்ட மூன்று மாவட்டம் என்று இப்படி ஆந்திர பிரதேசத்துல இருக்கிறது தொடர்ந்து இது ஒடிசா போன்ற பகுதிகளுக்கு தான் தொடுக்குமே தவிர தமிழ்நாட்டிலே மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளிலையும் கேரளாவிலையும் அணைகள் நீர்ப்பிடிப்பு பகுதிகளிலையும் படிப்படியாக மழைப்பொழிவு அதிகரிக்கும் தமிழ்நாட்டின் வடகடலோரம் வடவுள் மாவட்ட பகுதிகளில் மட்டும் அவ்வப்பொழுது மாலை மழை இருக்கும் தென் மாவட்டங்கள்லையும் அதாவது நாளையிலிருந்து தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும் கன்னியாகுமரி திருநெல்வேலி தென்காசி தேனி மற்றும் விருதுநகர் மாவட்ட சதுரகிரி மலைப்பகுதி மற்றும் அப்படியே பார்த்தீங்கன்னா கேரள சரி அப்படின்னு தான் சொல்லலாம் விருதுநகர் மாவட்டத்தில் அப்புறம் ஒட்டுமொத்த மேற்கு தொடர்ச்சி மலையிலிருந்து வரக்கூடிய சாரல் அப்படியே தூத்துக்குடி மாவட்டம் வரைக்கும் எட்டுவதற்கு வாய்ப்பு இருக்கு நாளை இருபத்தி ஒன்னுல இருந்து இருபத்தி ஐந்தாம் தேதி வரைக்கும் ஆனால் நாள் முழுவதும் எட்டாது அவ்வப்பொழுது அவ்வப்பொழுது எட்டும் பெரும்பாலும் அதிகாலை நள்ளிரவு முன்னிரவு முன்னிற இரவு அதிகாலை நேரங்கள்ல இது எட்டும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது தென் மாவட்டங்களுக்கும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் கர்நாடக எல்லையோர கேரள எல்லையோரா கர்நாடக எல்லையோரா ஆந்திர எல்லை இல்லை சொல்லிடலாம் அண்டை மா மாநில எல்லையோர மாவட்டங்கள் வட கடலோர மாவட்டங்கள் டெல்டாவிற்கு மிரட்டு மாநிலம் மட்டும்தான் பெரிதாக உடனடியாக மழை வாய்ப்பு இல்லைன்னு ஏற்கனவே சொல்லி இருக்கிறோம் ராமநாதபுரத்துக்கும் காரைக்கால் இடையில பெருசா இருக்காது காரைக்காலுக்கு வடக்கையும் ராமநாதபுரத்துக்கு தெற்கையும் தான் இருக்கும்னு சொல்லியிருக்கோம் அதே போல இருக்கும் வரக்கூடிய நாட்கள்ல இப்படி இதே மாதிரி தான் வடகடலோர வடகூல் மாவட்ட பகுதி இப்படி தென் மாவட்டங்கள் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகள் இங்கே இருந்து கொண்டே இருக்கும் டெல்டாவிற்கு பெரிதாக மழை இருக்காது மிரட்ட மாநில குளிந்து சீதோஷணி மட்டும்தான் இருந்துட்டே இருக்கும் வரக்கூடிய இருபத்தி நாலு இருபத்தைந்தெல்லாம் கேரள எல்லை எல்லையோர தென் மாவட்ட மேற்குத் தொடர்ச்சி மலை குறிப்பாக குற்றால அருவி பகுதிகளில் வரக்கூடிய இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தி ஐந்துல வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தக்கூடிய அளவில் அனைக அருவியில் அதிக நீர்வரத்தை கொடுக்கும் வகையில வெள்ளப்பெருக்குன்னா அதிக நீர்வரத்தை கொடுக்கும் வகையில குளிப்பெருக்கு தடை விதிக்கும் வகையில இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தி எல்லாம் அதிக மழைப்பிடிவு இருக்குது தமிழ்நாட்டை விட ஆந்திர பிரதேசம் ஒடிசா அடுத்ததாக சட்டீஸ்கர் தெலுங்கானா நிறைய மழைப்படிவு காத்திருக்கு தெலுங்கானாவிற்கு வடக்கே மகாராஷ்டிராவோட பகுதி அதீத மழைப்படிவு வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தக்கூடிய மழைப்படிவு இருபத்தி ஆறாம் தேதி இருக்கு இருபத்தி ஐந்தாம் தேதியிலிருந்தே ஒடிசா சட்டீஸ்கர் இருபத்தி ஐந்தாம் தேதி ஒடிசா சட்டீஸ்கர் இருபத்தி ஆறாம் தேதி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்து ஒடிசா சட்டீஸ்கர் இருபத்தி ஐந்தாம் தேதி மகாராஷ்டிரா இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு எல்லாம் மகாராஷ்டிராவோட பெரும்பாலான பகுதி இருபத்தி எட்டாம் எல்லாம் அப்படியே குஜராத் மற்றும் ராஜஸ்தான் பகுதிக்கு போயிடும் இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது எல்லாம் முப்பதாம் தேதி பாகிஸ்தான் ஊழல் போயிடும் அதற்கு பிறகு உருவாகக்கூடிய நிகழ்வு தான் டெல்டா உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு மழை படிப்பை தரும் அது வரைக்கும் பெரிதா மழை இருக்காது ஆனால் மிரட்டு மாநிலை ஆங்காங்கே தூரல் நடக்கி மாநில வானிலை எல்லாம் வரக்கூடிய இருபத்தி ஐந்தாம் இருந்து கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது இருபத்தி ஐந்துல இருந்து டெல்டா மாவட்டங்களுக்கு மழை இருக்கும் இருபத்தி ஐந்துக்கு பிறகு அதாவது இந்த நிகழ்வு கரை கடந்து உள்ளே பொழுது காற்று சுழற்சி தென்சீன கடற்பகுதியிலிருந்து வரக்கூடிய அதாவது சீன கடந்து ஹாங்காங் கடந்து வரக்கூடிய செயலிழந்த நிகழ்வும் வங்கக்கடல் காற்று சுழற்சி ஒன்றிணைந்து தீவிரமடைந்து ஒடிசா சத்தீஸ்கர் வழியாக மகாராஷ்டிரா வழியாக குஜராத் பய குஜராத் வழியாக ராஜஸ்தான் வழியாக பாகிஸ்தான் நோக்கி பயணிக்கக்கூடிய அந்த நாட்களிலே தமிழ்நாட்டிலே மாலை இரவு இடிமழைப்பெருவி இருக்கும் காரணம் கிழக்கு திசை நோக்கி வலுவாக சென்று கொண்டிருக்கூடிய காற்று கொஞ்சம் திசை மாறும் அப்போ கிழக்கு காற்று உள்ளே நுழையும் மேற்கு காற்று தமிழ்நாட்டின் கடலோரம் வர கிழக்கு காற்று வட மாநிலங்கள் நோக்கி தென் மாவட்டங்கள் தென்மா தென் கடலோரம் மற்றும் டெல்டாவின் தெற்கு பகுதி வழியாக உள்ளே நுழையும் பொழுது கிழக்கு காற்று சந்திப்பு ஏற்படுத்தும் அதனால இருபத்தி ஐந்தாம் தேதியிலிருந்து டெல்டாவிற்கு மழை இருக்கு மாலை இரவு மழை ஆங்காங்கே ஆங்காங்கே அரை மணி நேரம் மழை இருபத்தி ஐந்தாம் தேதியிலிருந்து மாத இறுதி வரை ஆங்காங்கே ஆங்காங்கே அரை மணி நேரம் மழை இருக்கும் அங்கே இருக்கும் இருபத்தி இருந்து எதிர்பார்க்கலாம் இருபத்தஞ்சாம் தேதி கிழக்கு திசை நோக்கி வேகமாக பயணிக்கூடிய மேற்கு காற்று கிழக்கு திசை காற்று சந்திப்பு ஏற்படாமல் மழைப்படிவுக்கு சாதகம் இல்லாமல் போகிறது ஆனால் டெல்டாவிற்கு வடக்கே வடகடலோரம் இருக்கும் டெல்டாவிற்கு தெற்கே தென்கடலோரம் இருக்கும் மேற்கு தொடர்ச்சி மலையில இருக்கும் கர்நாடக இல்லையோரம் கேரளா இல்லையோரம் இருக்கும் ஆந்திர இளையோரம் இருக்கும் டெல்டாவிற்கு இருபத்தி ஐந்தாம் தேதியிலிருந்து இருக்கு இருபத்தி ஐந்துல இருந்து மாத இறுதி வரை ஆங்காங்கே ஆங்காங்கே அவ்வப்பொழுது மாலையில முன்னிரவில அரை மணி நேரம் மழைப்பொடிவு கண்டிப்பா இருக்கு இந்த நிகழ்வு பாகிஸ்தான் போனதுக்கு அப்புறம் ஒன்றாம் தேதியிலிருந்து அதாவது ஆகஸ்ட் ஒன்றிலிருந்து அடுத்தடுத்த நிகழ்வுகளால் மழைப்படிவு மீண்டும் டெல்டா மாவட்டங்கள் உட்பட தென் மாநிலங்களுக்கும் தென் அனைத்து மாநிலங்களுக்கும் தென் மாநிலங்களுக்கு படிப்படியாக மழைப்படிவு தீவிரமடையும் வட மாநிலங்களிலேயும் மழைப்படிவு தொடரும் படிப்படியாக ஆகஸ்ட் இருதுல இருந்து வட மாநிலங்கள் மழை கொஞ்சம் கொஞ்சமாக பின்வாங்க தொடங்கும் செப்டம்பர்ல தென் மாநிலங்களுக்கு வலுத்த மழை இருக்கும் செப்டம்பர் இரண்டாவது வாரத்திலிருந்துன்னு ஏற்கனவே சொல்லியிருக்கோம் கொஞ்சம் பொறுமை காத்திருங்கள் இப்பொழுது உள்ள நிகழ்வு கொஞ்சம் டெல்டா மற்றும் உள்ள மாவட்டங்களுக்கு சாதகம் இல்லாமல் இருக்கு வடகடலோர மற்றும் வட மாவட்டங்கள் தென் மாவட்டங்கள் மேற்கு தொடர்ச்சி மலைக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு மழை பொழிவு கொடுக்க வாய்ப்பு இருக்கு பெரிதாக இருக்காது பெரும்பாலும் மாலை இரவு ஆங்காங்கே மழைப்பொழிவு மேற்கு தொடர்ச்சி மலைக்கு நல்ல மழை இருக்கு தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைக்கு கண்டிப்பாக கனமழை இருக்கு வரக்கூடிய இருபத்தி ஐந்தாம் தேதி வரைக்கும் தொடர்ந்து வானிலை ஆய்வு இணைந்திருங்கள் திட்டமிட்ட பணி செய்திருங்கள் நன்றி